என்ன பண்ணிக்கிட்டு இருக்க துணி மணிக்கிறியா துண்டு பாரி எடுக்கும்போது வேற வேற கலர் எடுப்பா எனக்கும் கருப்பு கலர் உனக்கும் கருப்பு கலர் ஒரே கலர்ல ஜட்டி எடுத்து நீ வச்சிருக்கேன் ஏன் ஜட்டி போட்டு போயிட்டேன் தெரியுமா

துவைச்சது எத்தனை தான் மோந்து பாப்பா மனமாட்டே இருக்கு மூடிக்கிட்டு இரு போய் பொத்திக்கிட்டு தூங்கு போ காலை எந்திரிச்சம்மா போய் ஆமா நான் பார்க்காத மூடறி மொஹரையாப்பாரு